மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் பதிலுரையில் நிறைய அணைகள், தடுப்பணைகள் கட்டுவதற்கான அந்த முயற்சிகளை எடுத்துக்கொண்டு வருவதாக தெரிவித்திருக்கின்றார்கள். நம்முடைய உத்திரமேரூர் சட்டமன்ற தொகுதியில் பாலாறும் செய்யாறும் ஓடிக்கொண்டிருக்கிறது. பாலாற்றின் குறுகே அவலூர் காலூர் பகுதியிலே, அதை போலவே செய்யாற்றின் குறுக்கே ஒழுகரை பகுதியில தடுப்பணைகள் கட்ட நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் முன்வருவாரா என்பதை அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
பேரவைத் தலைவர்களே, முன்கேள்வி பதிலே இதுக்கு பொருந்தும்.
மாண்புமிகு உறுப்பினர் முருகேசன். பழைய இதுக்கு முதல் கேள்விக்கு உள்ள பதில் தான் சுந்தருக்கும்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் அவர்களே, எனது ராமநாதபுரம் தொகுதியில் ராமநாதபுரம் செல்வதற்கு வைகை ஆற்றில் உள்புறம் புல்லா கருவல் மரங்கள் சூழ்ந்து வருங்காலத்தில் தண்ணி திறப்பதனால் தண்ணி போவதற்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அந்த கருவல் மரத்தை சுத்தம் செய்வதற்கு எனக்கு அதை வழிவகை செய்து கொடுக்க வேண்டும் மாண்புமிகு அமைச்சர் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு தலைவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் சொன்னது எனக்கு புரியவில்லை. என்னிடத்தை தனியாக வந்து சொன்னால் அது என்ன கோரிக்கை என்று கேட்டு முடிந்த அளவுக்கு செய்து தருகிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் அசோக்குமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பேராவூரணி சட்டமன்ற தொகுதியில் அக்னியாற்றின் குறுக்கே குறிச்சி கிராமத்தில் பண்ணவயல் ஏரிக்கு பாசன வசதிக்காக ஒரு தடுப்பணை கட்டித்தருமாறு தங்கள் வாயிலாக அமைச்சரை கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் தெளிவா சொல்லிட்டாங்க, தடுப்பணை கட்ட போறேன் அப்படின்னு தபால் எழுதி கொடுத்தாலே போதும். மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தடுப்பணை கேட்காங்க.
இதில் திருப்பி கூட நான் பேரவைத் தலைவர் நான் மறுபடியும் சொல்றேன், இந்த தடுப்பணை கட்டுவதுதான் நம்முடைய எம்எல்ஏக்களுடைய கோரிக்கையில முக்கியமானதாக இருக்க காரணத்தால் எந்தெந்த தொகுதியிலே தடுப்பணை கேட்கிறார்கள் என்று பார்த்து எது சாதகமானது என்பதையும் அரசு கணித்து அவற்றை இரண்டாண்டு காலத்துக்குள் கட்ட வேண்டும் என்று முதலமைச்சரை நான் பேசி நடவடிக்கை எடுப்பேன் என்று சொன்னேன். ஆக இவ்வளவு தெளிவாக நான் சொன்ன பிறகும் அங்கே ஒரு தடுப்பணை கட்ட முடியுமா என்று கேட்கிறார்கள். எல்லா கேள்விக்கும் இந்த பதிலே போதுமானது.
விநாயகன் எழுபத்தி ரெண்டு. மாண்புமிகு உறுப்பினர் திரு எம் எஸ் எம் ஆனந்தன், மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்கள்.